நீங்க சொல்ற விஷயம் நம்ப முடியற மாதிரியும் இருக்கு, ஆனா கேக்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு மேடம். இப்போ உங்களை வச்சு உண்மையிலேயே எல்லா பெண்களுக்கும் இந்த திறமை இருக்கா இல்லையான்னு நாங்க முடிவு பண்ண போறோம். கலை, இப்ப இங்க ராணி மேடம் நமக்காக என்ன செஞ்சு காட்ட போறாங்க?
ராணி மேடம் முதல் வேலையா இருபத்தோரு புள்ளி மூணு புள்ளி ஒரு புள்ளி இருக்கிற கோலம் வரைக்கும் போடுவாங்க.
ம்
அவங்க கோலம் போட்டுட்டு இருக்கும்போது பல விதமான சத்தம் கேட்கும். அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கோலம் போட்டு முடிச்ச உடனே சொல்லணும். இதான் மேடம் போட்டி.
சரி சரி,
மேடம் நீங்க இதை செஞ்சிருவீங்களா இல்லையா?
செஞ்சிடுவேங்கிற நம்பிக்கையில தானே இந்த நிகழ்ச்சிக்கே ஒத்துக்கிட்டேன்.
நம்ம ராணி மேடம் பயங்கரமான ஒரு கான்பிடன்ட்ல இருக்காங்க, கண்டிப்பா இதை நம்ம செஞ்சிருவோம்னு.
ம்
சோ காய்ஸ், போட்டிக்கு தேவையான எல்லா திங்ஸையும் ரெடி பண்ணுங்க. ஒவ்வொருத்தரா கரெக்டா பண்ணணும், யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. மேடம் கோலம் போட போறாங்க.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்
மேம், நீங்க நாட்டு வைத்திய முறையில ரொம்ப படிச்சு வளர்ந்தவங்கன்னு சொல்றீங்க. ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்ககிட்ட தீர்வு இருக்கா மேம்? வீட்ல யாருக்கோ விக்கல் வந்துட்டு இருக்கு, நான் ஸ்டாப்பா விக்கல் வந்துட்டே இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு கிளாஸ் சுடு தண்ணியில தேனு கொஞ்சம் கலந்து குடிச்சா விக்கல் தானா சரியா போயிடும்.
சரி மேம், ட்ரை காஃப் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வருது, அது வந்தா என்ன பண்ணணும்?
கற்பூரவள்ளி சாறு எடுத்து கொஞ்சோண்டு சர்க்கரையோட கலந்து கொடுத்தா கபம் சரியா போயிடும். திப்பிலிய வறுத்து பொடி பண்ணி தேனை கலந்து கொடுத்தா வறட்டு இரும்பு சரியா போயிடும்.
இடியாப்பம் இடியாப்பம்.
மேடம், எட்டு துணி அயன் பண்ணியிருக்கு மேடம்.
ம்
சரி மேடம், மைக்ரேன், ஒற்றை தலைவலி, இதுதான் டெய்லி அடிக்கடி நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பிரச்சனை. அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா மேடம்? என்ன பண்ணணும்?
ஒத்த தலைவலி இருக்கிறவங்க எலுமிச்சப்பழத்தை புழிஞ்சு அந்த தோலை காய வச்சு எப்பவுமே பத்திரமா வச்சுக்கணும். அத அரைச்சி நெத்தியில பத்து போட்டா ஒத்த தலைவலி போயிடும்.
வாவ், சூப்பர் மேம், செம்மையா ஒரு டிப்ஸ் கொடுத்தீங்க. வைத்திய குறிப்பு மட்டும் இல்லாம சமையல்லையும் பயங்கரமான ஈடுபாடு இருக்குன்னு சொல்லிருக்கீங்க இல்லையா? ஒரு சின்ன கேள்வி, இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்கு சமையல்ல இருக்கிற ஒரு முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, சமையல்ல உப்பு அதிகமாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? ம்
இப்ப இருக்கிற பொண்ணுங்க சமைக்கிறாங்களா என்ன?
மேடம், நான் கேக்குறது இல்லத்தரசிகளுக்காக.
ஆ, அப்படி கேளுங்க. இந்த கை தவறி உப்பு அதிகமாகிறது சில சமயம் நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா ஒரு கை பொட்டுக்கடலை எடுத்து அது மிக்சியில அரைச்சு குழம்புல சேர்த்துட்டா அந்த உப்பு சரியாயிடும்.
செம்ம ஐடியா இல்லம்மா?
பவுனு, நீ கேட்டுக்கோ.
கேட்டுக்கோங்க.
இந்த ரசத்துல உப்பு ஜாஸ்தியா போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமா சேர்த்து கொஞ்சம் சீரகம், மிளகு, புளி சேர்த்தா உப்பு குறைஞ்சு ருசியும் சேர்ந்துடும்.
சூப்பர் மேடம், கண்டிப்பா இது நிறைய இல்லத்தரசிங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். தெரியாதவங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா.
மலரே மௌனமா
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவரின் வரலாற்றை
பேப்பர் பில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்.
மனுநீதி சோழனது பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
Wow, super madam.
Super.
மேம், சான்ஸே இல்ல மேம். எப்படி மேடம் இவ்ளோ பேரால இவ்ளோ டிஸ்டர்பன்ஸ் இருந்து உங்களால சூப்பரா கோலம் போட முடிஞ்சுது?
ம், சின்ன வயசுல இருந்து போட்டு பழகுன கோலம் தானே. எங்களுக்கு அந்த வயசுல வேற என்ன பொழுதுபோக்கு இருந்துச்சு? இந்த கோலம் போடுறது மட்டும்தான் பொழுதுபோக்கு இருந்துச்சு. தூங்கி ஏஞ்சி உடனே வாசல்ல பெருசா கோலம் போடுவோம். இந்த எதிர் வீடு பக்கத்து வீடு அவங்கள விட நல்ல கோலம் போடுறதுக்காகவே பகலெல்லாம் இந்த கோலம் போட்டு பழகுவோம். அந்த பழக்கம் தான் இப்படி கோலம் போட வச்சிருச்சு.
இப்பெல்லாம் யாரு மேம் கோலம் போடுறாங்க? கோலம் போடுற ரோலரை வச்சு நாலு இழு இழுத்து கோலம் போடுறாங்க, இல்லைன்னா ஸ்டிக்கரை வாங்கி வாசல்ல ஒட்டுறாங்க.
ஆ,
இதையெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
காலையில ஏஞ்ச உடனே பொண்ணுக்கு கோலம் போடணும், அதுதான் நல்லது.
கோலம் போடுறதால நல்லது ஓகே, கோலம் போடுறதால பெண்களுக்கு அப்படி என்ன நல்லது நடக்குது? வேஸ்ட் ஆஃப் டைம் தானே மேடம்.
அப்படி சொல்லிட முடியுமா? இந்த கோலம் போட்ட கொஞ்ச நேரத்துல அந்த கோலம் அழிஞ்சிட தான் போகுது. ஆனா அந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் அந்த கோலம் போட்டுக்கிட்டே இருக்கா. ஒரு கோலம் போடுறதுனால ஒரு பொண்ணுக்கு என்ன கிடைக்குது? ஆ? எத்தனை தடவை அந்த கோலத்தை அழிச்சு போட்டாலும் மறுபடியும் அதை அழகா உருவாக்கணுங்கிற வைராகியம் ஒரு பொண்ணுக்கு அந்த கோலத்து மூலமா தான் கிடைக்குது.
Super madam,
அதுக்காகவாவது பொண்ணுங்க கோலம் போடணும். அதுல ஒரு பொண்ணு அழகு கத்துக்கிறா, ஒரு நேர்த்தி கத்துக்கிறா, ஒரு ஒழுங்கு கத்துக்கிறா, ஒரு நிதானத்தையும் கத்துக்கிறா. மனசுல அமைதியும் நிதானமும் இல்லாம ஒரு கோலம் போட முடியுமா? பொண்ணுங்களுக்கு கோலம் போடுறது ஒரு விதத்துல தியானங்க. அத பொண்ணுங்க கத்துக்க தான் செய்யணும்.
super madam. கோலம் பொண்ணுங்களுக்கான ஒரு தியானம்.
ஆ,
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க மேடம். யாருமே இப்படி சொன்னதில்ல.
சரி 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 சரி.
மேடம், அடுத்தபடியா நீங்க ஒவ்வொரு விஷயங்களையும் எந்த அளவுக்கு கவனிச்சிருக்கீங்கன்னு நாங்க பார்க்கணும். சோ முதல் விஷயமா எத்தனை மணி ஒலிச்சுது சொல்லுங்க.
ம், ஏழு தடவை மணி ஒலிச்சது, கரெக்டா?
மேடம் சொன்னது கரெக்டா?
Correct sir.
Correct sir. Ma'am super ma'am, எக்ஸாக்ட்டா சொல்லிருக்கீங்க மேம்.
ம்
அடுத்து உங்க பக்கமா சில வாசனை பூக்களை கொண்டு வந்தாங்க.
ம்
அது என்னென்ன பூன்னு சொல்ல முடியுமா?
ரோசாப்பூ, மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, செண்பகப்பூ, பன்னீர் ரோஸ்.
வாவ், Super
கரெக்டா? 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 கரெக்ட்.
எப்படி மேடம் சூப்பரா கரெக்டா சொல்றீங்க எல்லாமே? ஓகே மேடம், அடுத்து உங்களை சுத்தி பலவிதமான சத்தங்கள் கேட்டுச்சு இல்லையா? அது என்னென்ன சத்தங்கள்னு சொல்ல முடியுமா?
ஆ, ஒருத்தர் அயன் பண்ண துணியை வச்சுட்டு போறேன்னு சொன்னாரு.
அது எத்தனை துணின்னு சொன்னாரு?
எட்டு துணின்னு சொன்னாரு.
Wow, excellent madam.
ஆ, அப்புறம் இன்னொருத்தர் இடியாப்பம் இடியாப்பம்னு சொல்லிட்டே இருந்தாரு. மூணு தடவை கத்திக்கிட்டு போனாரு.
Wow, excellent ma'am.
சான்ஸே இல்ல மேடம். மேடம், ஒருத்தர் பேப்பர் பில்லு வச்சுட்டு போனார் இல்லையா? அவரு என்ன அமௌண்ட் சொன்னார்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருநூத்தி ஐம்பத்தாறு ரூபான்னு சொன்னாரு. ம்.
கரெக்டா சொன்னீங்க மேடம். இதுக்கு நடுவுல கொஞ்சம் பாடல்கள்லாம் ப்ளே பண்ணோம்.
ஆ
அது என்னென்ன பாட்டுன்னு சொல்லணும், ஆனா ஆர்டரா சொல்லணும்.
நாலு பாட்டு ஒலிச்சது. ம், கரெக்டா?
ஆ ம் Correct.
Correct madam.
Correct.
என்னென்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
ஆ, முக்குந்தா முக்குந்தா அப்படின்னு அந்த கிருஷ்ணர் பாட்டு அது.
ஆ ஆ ஆ
ஆ, மலரே மௌனமா.
Super madam.
இன்னொன்னு வந்து ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன் அந்த பாட்டு.
Correct madam.
நீயே நீயே அப்படின்னு ஒரு பாட்டு. கரெக்டா?
Correct madam.
கரெக்டா?
ஒண்ணும் விடாம எல்லாத்துக்குமே கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்காங்க. Hats off you madam. பாட்டெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு வசனம் ஒண்ணு வந்துச்சே, அது உங்களால சொல்ல முடியுமா?
ஆ ஆ ம்.
ம்
அது பூம்புகார் படத்துல இருந்து நம்ம Kalaignar ஐயா எழுதின வசனம். விஜயகுமாரி அம்மா தான் கண்ணகியா நடிச்சாங்க. ஏங்க அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன?
அம்மாடி.
இதுக்கிடையில அந்த பக்கெட்ல தண்ணி ஊத்துனாங்கல்ல, அது எத்தனை தடவைன்னு சொல்ல முடியுமா?
ஆ, அது ஒன்பது தடவை. சரியா?
Wow wow. எப்படி மேடம் எல்லாமே கரெக்டா சொல்றீங்க?
ம்.
எங்களால நம்பவே முடியல.
அப்புறம் ஒரு பொண்ணு உங்களை ரோஸ் வச்சு தொட்டுக்கிட்டே இருந்துச்சுல, அது எத்தனை முறைன்னு சொல்ல முடியுமா?
அந்த பொண்ணுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு. ஒரு பத்து தடவை தொட்டுச்சு.
கரெக்டா? வாவ் வாவ். பண்ணுங்க எல்லாம். Super madam. Madam பிச்சிட்டீங்க மேடம்.
ம்.
இதுக்கு மேல எங்க கிட்ட எந்த கேள்வியும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் மேடம். நீங்க எல்லா கேள்விக்கும் கரெக்டா பதில் சொல்லிட்டீங்க. சோ எல்லாரும் சூப்பரா ஒரு கிளாப் தட்டுங்க.
சூப்பர்.
இந்த பாராட்டுங்க எல்லாத்தையும் உங்க வீட்ல இருக்கிற அம்மா, அக்கா, தங்கச்சி அவங்க கிட்ட போய் சொல்லுங்க.
ம் ம் ம்
நான் தான் சொன்னேன்ல, வீட்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் இந்த திறமை உள்ளவங்க தான். என் அக்கா வாணி ஒண்ணு சொல்லுவா, அது மல்டி டாஸ்கிங், ஆ அது பொண்ணுங்களுக்கு அதிகம்னு.
ஆ
நம்ம வீட்ல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் இவ்ளோ திறமை உள்ளவங்க தான். நாம தான் அவங்கள சும்மா அடுப்பங்கரையில விட்டு அடைச்சு வச்சிருக்கோம். அவங்களையும் வெளி உலகத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்னா நம்ம வீடு மட்டும் இல்ல, நம்ம நாடும் நல்லா இருக்கும்.
சோ இந்த கிரீடம் வந்து உங்களுக்கு ஏத்த ஒரு கிரீடம்.
ஓ ஓ
வாவ், பேருக்கு ஏத்த மாதிரி ராணி மாதிரியே இருக்கீங்க மேடம். இன்னைக்கு இனிய இல்லத்தரசியல் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நம்ம ராணி மேடம் கோலம் போட்டுக்கிட்டு அதுக்கு நடுவுல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கறத எல்லாத்தையும் துல்லியமா கவனிச்சு எதையுமே மிஸ் பண்ணாம கரெக்டா ஆன்சர் பண்ணாங்க. எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வீட்ல இருக்கிற ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் பயங்கரமான இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும். சோ நீங்க வந்து உங்க பேர்ல மட்டும் ராணி இல்ல மேடம், இருக்கிற இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே நீங்க ஒரு ராணின்னு தான் சொல்லணும். சோ மேடம்காக மிகப்பெரிய கைத்தட்டல் ஒண்ணு கொடுங்க.
ஐயோ, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
இந்த நிகழ்ச்சியில நீங்க பங்கெடுத்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம் மேடம். ரொம்ப நன்றி.
சந்தோஷம்,
ரொம்ப நன்றி மேம்.
நமது Kalaignar TV சார்பா நன்றி சொல்றோம். Thank you very much madam.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கங்க்ராட்ஸ் மேம்.
Kalaignar TV நேயர்களுக்கு மிக்க நன்றி.
அம்மா, ஆன்ட்டி சூப்பரா பேசுறாங்கம்மா. அவங்க வீட்டுக்கு வந்தப்போ நான் தான் அவங்கள பார்க்காம மிஸ் பண்ணிட்டேம்மா.
ராணிம்மா ஒவ்வொரு வார்த்தையையும் எவ்வளவு தெளிவா பேசுறாங்க. படிச்சவங்க கூட இப்படி பேச முடியாது.
விசாலம், இதெல்லாம் படிச்சதுனால வர்றதில்ல, அனுபவத்தினால வர்ற ஞானம் தெரியுமா?
ஏ பிரியா, நீ ஏதோ ஸ்கூல்ல இந்த பெண்ணால் முடியும் தம்பிங்கிற தலைப்புக்கு பாயிண்ட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தல்ல? ராணி அக்கா இப்ப பேசின பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்ல? எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டியா?
எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேமா. இந்த பாயிண்ட்ஸே போதும், நான் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
Very good Ragan.
ஆனா
என்னடி ஆனா?
இவங்க ஓ ஃப்ரெண்டா? அததாம்மா என்னால நம்பவே முடியல.
பாத்தியா, உங்க அம்மாவே கிண்டல் பண்றீங்க.
என்ன பேச்சு பேசுறா?
பொன்னி, ராணி அம்மாவுக்கு போனை போடு, பேசலாமா?
பவுனு, இங்க பாரு, டைனிங் டேபிள்ல என் போன் இருக்கு, கொஞ்சம் கொண்டு வா.
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
அம்மா அம்மா ஸ்பீக்கர்ல போடுங்கம்மா, நானும் கேக்குறேன்.
எங்க வாங்க.
இரு, அவங்க எடுக்கட்டும்.
ஆமா
வாங்க.
ஹலோ
ஹலோ ராணிகா, ஆ நான் பொன்னி பேசுறேன். இங்க பாருங்க, நான் உங்க மேல படு கோவத்துல இருக்கேன். நான் பேசவே மாட்டேன் இனிமே உங்க கூட.
ஏன் பொன்னி?
ஏங்கா, இவ்ளோ பெரிய டிவி ஷோல நீங்க வர போறீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்களும் நேர்லயே அங்க வந்து உட்காந்து கை தட்டி ரசிச்சிருப்போம்ல. ஏங்கா சொல்லல?
ஐயோ, இந்த அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க கிட்ட விளையாட்டா இந்த விஷயத்த சொன்னேன். இந்த பக்கத்து வீட்டுல கலையரசின்னு ஒருத்தி இருக்கா. அவ Kalaignar டிவில வேலை பாக்குறாளாமே. அவ இத பாத்துட்டு நீங்க இந்த நிகழ்ச்சிய பண்ணணும்னு ரொம்ப பிடிவாதமா சொன்னா. ஐயோ, திடீர்னு அந்த Kalaignar டிவில இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால என்னால யாருக்கும் சொல்ல முடியல.
இருந்தாலும் கா, இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தா கூட நாங்க ரெக்கார்டாவது பண்ணிருப்போம். அதையும் மிஸ் பண்ணிட்டோம்.
ஐயோ, அதுவும் எனக்கு இப்பதான் தெரியும் பொன்னி.
சரிக்கா, ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி வீட்லயே இருக்கிற பொண்ணுங்களுக்கு நீங்க பெருமை சேர்த்திருக்கீங்க போங்க.
நாம இதெல்லாம் தானே வீட்ல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஊர் உலகத்துக்கு தெரியல. அதான் இந்த குழந்தைய வளர்க்க ஒரு கிராமமே வேணும்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய நீயும் நானும் தானே தனியா வளர்த்தோம். அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
சூப்பர்க்கா. நீங்க அடுத்த தடவை வீட்டுக்கு வரும்போது இதுக்காகவே உங்களுக்கு தனியா ஸ்பெஷலா விருந்து வைக்க போறேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம் பொன்னி.
இருங்க, என் பொண்ணு பேசணுங்கிறா, குடுக்கறேன்.
ஹலோ ஆண்டி, வேற லெவல் கலக்கிட்டீங்க. Simply super. I am really proud of you.
Ah, thank you thank you.
ராணியம்மா, நான் மெய் மறந்து உக்காந்துட்டேன் போங்க.
ஆ
ஆ
ராணிமா, நீங்க பேசுனத வெறும் வார்த்தையில சொல்லிட முடியாது. அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா.
ம்.
ஆ சரி.
அக்கா, ஊர்லயே இதெல்லாம் நாங்க உங்ககிட்ட எப்போ பார்த்தது. ஆனா இப்போ இந்த உலகமே உங்களை பார்த்து வியந்திருக்கு. ரொம்ப பெருமையா இருக்குக்கா.
நீங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ, எனக்கு உங்களெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு. நான் வரேன், உங்க வீட்டுக்கு வரேன், சரியா? இப்ப நான் போனை வைக்கிறேன்.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா நீங்க வரணும். இதுக்காகவே நான் உங்களுக்கு விருந்து சமைச்சு போடணும்.
சரி சரி
ராணிமா வாங்கம்மா, கண்டிப்பா வாங்க.
Bye aunty.
வச்சிடுறேன்க்கா.
அம்மா, வெறும் கீரை கூட்டு மட்டும்தானா? அப்பளம் இல்லையா?
ஏண்டி, டிஃபன் சாப்பிடுற நேரத்துல ஏற்கனவே லஞ்ச் பண்ணி குடுக்கறதுக்கே எனக்கு உயிர் போயிடுச்சு. இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்புடி.
ஆ பொன்னி, டிஃபன் ரெடியா?
என்னங்க? ஆ வந்துட்டேன்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
என்னப்பா காலையிலே பாட்டெல்லாம் தூள் பறக்குது, செம்ம ஹாப்பியா இருக்கீங்க போல இருக்கே.
ஆமா, அழகான மனைவி, அறிவான குழந்தைங்க, எல்லாம் இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்?
ம்
ஹாப்பியா தானே இருக்கணும்.
அம்மா கேட்டிங்களா? நீங்க அழகான ஒய்ஃபா.
ஆ <laughs>
அப்பா ஐஸ் வைக்கிறாருமா.
இதுல என்னடி ஐஸ் வைக்கிறது?
ஆ
நான் அழகா இல்லைன்னா நீங்களும் எப்படி அழகா பொறப்பீங்க?
அதானே,
அம்மா, நாங்கெல்லாம் அப்பா மாதிரி.
அப்படி சொல்லு.
அப்படியா? போட்டேனா நானு.
அப்பா
இரு, ஏன் சும்மா விளையாடு தானே சொல்றேன்.
நீங்க என்னங்க டைனிங் டேபிள்ல உட்காந்து News பேப்பர் படிச்சுக்கிட்டு? இட்லி நல்லா சூடா இருக்கு, முதல்ல சாப்பிடுங்க.
ம் சரி, வெய்யே சாப்பிட்ருவோம்.
ஏன் பொன்னி, நமக்கு நாலு பிள்ளைங்கன்னு பேரு தான்.
ம்,
டைனிங் டேபிளில் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டதே இல்லை.
ம்.
எங்கே போயிட்டாங்க அவங்கெல்லாம்?
சூர்யா வேலைக்கு போயிட்டு நைட்டு லேட்டா தான் வரான். அதனால காலையில லேட்டா தான் எந்திரிக்கிறான். சின்னவனை பத்தி சொல்லவே வேணாம். சைக்கிள் எடுத்துட்டு ஊர் சுத்த ஆரம்பிச்சானா திரும்ப வீட்டுக்கு வரதே இல்ல.
ம்
ஐஸ்வர்யா ஏதோ டிசைன் பண்ணிட்டு நைட்டு லேட்டா தான் தூங்குனா. இவ ஒருத்தி தான் ஸ்கூலுக்கு போறதுனால காலையில சீக்கிரம் எந்திரிச்சு சாப்பிட வந்திருக்கா.
ஒரு நாளில் ஒரு நேரமாவது எல்லாரும் கூடி உட்காந்து சாப்பிடலன்னா அப்புறம் நம்ம என்ன ஃபேமிலி?
இத நீங்களே எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. எனக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லணும்னா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க வேண்டியிருக்கு. முதல்ல சூர்யாவை கூப்பிட்டு பேசுங்க.
ம் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவோம். நீ என்ன ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்க? டிஃபன் சாப்பிடல?
ஆமாப்பா, எனக்கெல்லாம் இப்போ இட்லி சாப்பிடவே பிடிக்கல. அதான் இட்லியை லஞ்சுக்கு பேக் பண்ண சொல்லிட்டேன்.
ஐயய்ய, இட்லி எல்லாம் காலையில் சூடாக சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதை எடுத்துட்டு போய் மத்தியானத்துக்கு ஆற வச்சு சாப்பிட்டா அது கல் மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பிட முடியாது. யாராவது எடுத்து விட அடிக்கலாம்.
அது என்ன அப்படி சொல்றீங்க? நான் சுட்ட இட்லி அது எப்ப சாப்பிட்டாலும் பூ மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ம்
நீங்க வேற இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் மத்தியான சாப்பாட்டை அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு வருவா. இத பாரு, டிஃபன் பாக்ஸ் மட்டும் ஒழுங்கா காலியாகல அப்புறம் இருக்கு உனக்கு.
ம்.
ம்
ம் சாம்பார் எடு. என்ன சாம்பார்?
முள்ளங்கி சாம்பார் மேலெல்லாம் குத்து குத்துன்னு குத்துது.
ம் இதுக்கு தான் சொல்றது ஒழுங்கா தேய்ச்சு குளிடின்னு. நான் சொல்றத கேட்டாதானே.
அப்பா, அம்மாவை பாருங்கப்பா, ஒரு சின்ன ஜோக்கு கூட புரிஞ்சுக்க தெரியல.
ஏய், அவ முள் அங்கி சாம்பாருங்கிறா. அங்கின்னா போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, முள்ளு ட்ரெஸ்ஸு குத்துதுங்கிறா. என் பொண்ணு எவ்வளோ பிரமாதமா ஒரு ஜோக்கு சொல்லியிருக்கா. சிரியா.
ஓ
இந்த ஜோக்கு கூட புரிஞ்சுக்க முடியல, மக்குனியா இருக்க.
உங்க அம்மாவுக்கு ஒரு ஜோக்கு புரியணும்னா அதுக்கு டிக்ஷனரியே போடணும்.
ம்
ஆமா, பெரிய சூப்பர் ஜோக்கு சொல்லிட்டீங்க. இதுல விழுந்து விழுந்து வேற சிரிக்கணும்.
ம்
எந்திரடி, போய் கிளம்பு.
ம்.
கிண்டலா பண்ற, போடி போ. ம், உங்க பசங்களோட சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணணும்னா உங்களுக்கு கொள்ள ஆசை. எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருங்க.
ஏய், உனக்கு போய் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவேனா? நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தானே. ஆ, எனக்கு நல்ல அட்வைஸை கொடுத்து என்னை நல்லா என்கரேஜ் பண்ணி என்னை இந்த அளவுக்கு வர வச்சிருக்கல, அப்புறம் எப்படி உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
ம், தனியா இருக்கும்போது எல்லா டயலாக்கையும் சொல்லுங்க.
சொல்லு.
ஆனா பசங்க முன்னாடி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே வேலையா போச்சு.
ஏய் பொண்ணு, அட பொண்ணு, அட இரு இருங்கிறேன். ஏய் பொண்ணு நில்லு. ஏ அட ஒரு கிண்டலுக்கு சொன்னா அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிறியா? நில்லு, இங்க வா.
என்ன?
வா.
ம்.
நெத்தியெல்லாம் அப்படியே பூ பூவா வைத்திருக்கு. இந்த வேர்வையில் நீ எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
ஓ, நான் இப்பதான் உங்க கண்ணுக்கு அழகா தெரியறேனா?
ம், நீ எப்பவும் என் கண்ணுக்கு அழகானவதான்.
ம்.
நில்ல, அந்த வேர்வையை தொடச்சு விடுறேன்.
என்னது நடு ஹால்ல நின்னுகிட்டு விவஸ்தை இல்ல? தோளுக்கு மேல வளர்ந்த பசங்க இருக்காங்க, உங்க மனசுல இருக்கட்டும்.
ஐ ஐ இரு, ஐ இரு.
நான் போய் ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன், வாங்க. விடுங்க, அட விடுங்கண்ணா.
எத்தனை வயசானாலும் நீ எனக்கு அழகுதான்.
ஆ ஆ சரி சரி.
வெக்கத்தை பாரு.
அப்பா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
நீ இன்னும் போலியாம்மா?
ஆமாப்பா.
சரி போயிட்டு வா.
ம்.
ஆ. ஐயோ.